ஒரு நாட்டின் தேசிய அளவிலான நீச்சல் வீரன். அவர் ஒரு பிடிவாதமான குத்துச்சண்டை வீரரும் கூட. தன் இசையால் உலகெங்கும் பறந்தான். உலக இசை ரசிகர்கள் இவருக்கும் ரசிகர்களே. இவரை செல்லமாக நவீனகால மோர்சாட் என்று அழைப்பார்கள். அவர் பெயர் யானி. கிரேக்க நாட்டைச் சேர்ந்த இவர் ஒரு இசை மேதை என்று கூறலாம். வித்தியாசமாக உள்ளதா? கேள்விப்பட்டால் இன்னும் வியப்பாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Varma studio. கிரேக்க நாட்டைச் சேர்ந்த யானி என்னும் இந்த ஆறு வயது சிறுவன் இசையார்வம் கொண்டதால் தன் தந்தையிடம் ஒரு பியானோ வேண்டும் என்று கேட்கிறான். போதிய வசதி இல்லை என்றாலும் யோசிக்காமல் அவர் தந்தை தவணை முறையில் ஒரு பியானோ வாங்கி கொடுக்கிறார். ஆனால் அந்த குழந்தை யானிக்கு தெரியாது, இந்த பியானோ வாங்கி கொடுத்ததால் அவர் தந்தை அலுவலகத்திற்கு நடந்தே செல்வார் என்று. ஏனென்றால் பேருந்து பயணச் செலவை அவர் தந்தை பியானோவின் மாத தவணைக்கு செலவிட்டார். குறுகிய காலத்திலே அந்த பியானோவை சரளமாக வாசிக்க ஆரம்பித்து விட்டான் இந்த குழந்தை யானி. அனைவரும் பிரமித்து போனார்கள், இவன் சுயமாகவே இசையை கற்றுக்கொண்டான் என்று. நாட்கள் செல்ல ஏனோ பியானோ போர் அடித்து விட்டது இந்த யானைக்கு. அந்த பியானோவை வைக்கக்கூட அவர் வீட்டில் இடமில்லை. பிறகு பியானோ வாசிப்பதை விட்டுவிட்டு குத்துச்சண்டையில் ஆர்வம் கொண்டான். பிறகு குத்துச்சண்டையில் ஜூனியர் அளவில் சில சாதனைகளையும் புரிந்தார் இந்த யானி. நாட்கள் செல்ல குத்துச்சண்டையும் போர் அடித்து விட்டது இந்த யானைக்கு. ஆனாலும் அவர் தந்தை எதுவும் கூறவில்லை. பிறகு நாட்கள் செல்ல கால்பந்து ஆட்டத்தில் அதிகம் கவனம் செலுத்தினார் யானி. அதிலும் சிறப்பாகவும் செயல்பட்டார். இவ்வளவு சிறப்பாக விளையாடும் இந்த சிறுவனை கண்ட அந்த பள்ளி நிர்வாகம் இவரையே கேப்டனாகவும் தேர்ந்தெடுக்க முடிவு செய்தனர். நாட்கள் செல்ல ஃபுட்பாலும் போர் அடித்து விட்டது. பிறகு ஏனோ நீச்சல் போட்டியில் அதிகம் ஆர்வம் கொண்டார் இந்த யானி. அதிலும் சிறப்பாக செயல்பட்டு தனது கிரீஸ் நாட்டிற்காக தேசிய அளவில் ஐம்பது மீட்டர் நீச்சல் போட்டியில் தங்கம் வென்றார் யானி. கண்டிப்பாக இந்த மாணவன் ஒலிம்பிக் போட்டியில் நம் நாட்டிற்காக தங்கம் வென்று கொடுப்பான் என்று நாடே நம்பியது. கிரீஸ் நாடே யானியை கொண்டாடியது. தந்தையும் யானியை நினைத்து பெருமைப்பட்டார். யானியின் படிப்பு செலவையும் பயிற்சி செலவையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தது கிரீஸ். கண்டிப்பாக யானிக்கு நல்ல வாழ்க்கை அமைந்துவிடும் என்று நம்பிக்கையுடன் இருந்தார் அவர் தந்தை. அவர் கனவில் ஜேசிபியை வைத்து இடிப்பதைப் போல அமெரிக்கா சென்று தன் மேல் படிப்பை படிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் யானி. அப்பொழுதும் அவர் தந்தை எதுவும் கூறவில்லை. எப்படி ஒரு தந்தைக்கு மகன் மீது இவ்வளவு நம்பிக்கை என்றும் புரியவில்லை. சரி என்று கூறிவிட்டு நகர்ந்து விட்டார் தந்தை. அமெரிக்காவில் கல்லூரி படிப்பை தொடர்ந்த யானிக்கு மீண்டும் கல்லூரியின் விடுதியில் கிடைத்தது ஒரு பழைய பியானோ. அவர் வாசிப்பு திறனுக்கு அந்த விடுதியில் ரசிகர்கள் அதிகம். காதில் கேட்கும் இசையெல்லாம் அந்த பியானோவில் வாசிக்க ஆரம்பித்து விட்டார் யானி. தன் செலவிற்காக அருகாமையில் உள்ள கேன்டீனில் இரண்டு டாலர் சம்பளத்திற்காக தட்டுக்கழுவும் வேலையில் இறங்கினார் யானி. பிறகு கல்லூரியின் படிப்பை தொடர்ந்து கொண்டே ராக் அண்ட் ரோல் என்னும் இசைக்குழுவில் பியானிஸ்டாக வாழ்க்கையை ஆரம்பித்தார். யானியின் இசைத்திறமையை கண்டு வியந்து போயினர் அந்த குழுவினர். பிறகு கொஞ்சம் பிரபலமாக மாறியது ராக் அண்ட் ரோல் இசைக்குழு. சிறிது நாட்கள் கழித்து அந்த இசைக்குழுவிலிருந்தும் வெளியேறினார். கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய யானி வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பி போனார். சிறிது நாட்கள் நீச்சல் பயிற்சியாளராக ஒரு பள்ளியில் வேலை செய்தார். அதுவும் போரடித்து போனது யானிக்கு. பிறகு மீண்டும் என்ன செய்வது என்று குழம்பி போனார். சிறிது நாட்கள் செல்ல தங்கையின் கணவர் அலுவலகத்தில் வேலை இருப்பதாக கேள்விப்பட்டார் யானி. உனக்கு வேண்டும் என்றால் அந்த வேலையை நான் வாங்கி தருகிறேன் என்று உறுதியளித்தார் தங்கையின் கணவர். யோசிக்காமல் கிளர்க்காக பணியை தொடங்கினார் யானி. சரியாக ஒரு வாரம் கூட ஆகவில்லை. என்னடா இது வாழ்க்கை, மணி அடித்தால் சோறு என்று வெறுத்து போனார் யானி. அம்பி அந்நியனாக மாறுவதைப் போல் தனக்குத்தானே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டார் யானி. யார்தான் நான்?
எதற்காக இந்த வாழ்க்கை நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறேன்? நான் எதில் திறமை கொண்டவன்? என் வாழ்க்கையை விட்டுவிட்டு இங்கு என்ன நான் செய்கிறேன் என்று யோசித்த கணமே அந்த கிளர்க் வேலையை விட்டுவிட்டு வெளியேறினார் இந்த பிடிவாதக்காரன். வீட்டுக்கு வந்தவுடன் தங்கையின் கணவர் வேலையை பற்றி எதுவும் பேசாமல், உனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் என்னிடம் கேள் யானி என்று கூறிவிட்டு நகர்ந்தார். யோசிக்காமல், நான் இசையை வாழ்க்கையாக தொடர விரும்புகிறேன், இசையை கம்போஸ் செய்ய எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்றார் யானி. அந்த அளவிற்கு என்னிடம் வசதி இல்லை, ஆனால் என்னிடம் ஒரு பழைய கார் கேரேஜ் இருக்கிறது, இந்தா எடுத்துக்கொள் என்று சாவியை கொடுத்தார் தங்கையின் கணவர். பிறகு ஒரு நண்பரிடம் ஐம்பதாயிரம் டாலரை கடனாக பெற்றுக்கொண்ட யானி கையில் வைத்திருக்கும் இசைக்கருவிகளை வைத்து இசையமைக்க ஆரம்பித்து விட்டார். அன்று அந்த பழைய கார் கேரேஜில் இசையமைக்க தொடங்கிய இந்த அடங்கா பிடாரி இன்று நவீன கால மொர்சாட் என்று அன்புடன் அழைக்கப்பெற்றார். கண்டிப்பாக உலகத்தின் எல்லா மூலையிலும் இவரின் இசை காற்றில் கலந்திருக்கும். ஆனால் அதை கம்போஸ் செய்தது யானிதான் என்று கண்டிப்பாக நம்மில் பலருக்கு தெரியாது. புகழ்பெற்ற ஒலிம்பிக்கின் இசை இவருக்கு சொந்தம். அந்த கேரேஜில் ஆப்டிமிஸ்டிக் என்னும் முதல் இசை ஆல்பமை தொடங்கிய யானிக்கு நூத்தி நாற்பது நாடுகளுக்கு மேல் இசை நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். ஐநூறு மில்லியனுக்கும் அதிகமான ரசிகர்கள் இவரின் நேரடி நிகழ்ச்சியை கண்டுகளித்துள்ளனர். பிரிட்டிஷ் ஏர்வேஸின் பல விளம்பரங்களை தொடர்ந்து எண்ணிக்கடங்கா பல ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். மைக்கேல் ஜாக்சனுக்கே மிகவும் பிடித்த ஒரு இசையமைப்பாளர் யார் என்றால் அது யானி. இந்தியாவிலும் பல பாடல்கள் இவரின் இசைக்கோர்வையை மையமாக வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இதுவரை எந்த இசைக்கலைஞராலும் சாதிக்க முடியாததை யானி சாதித்து காட்டியிருக்கிறார். சாண்டோரினி, நாஸ்டாலஜியா, அக்ரோயாலி என்று பல இசைக்கோர்வைக்கு சொந்தக்காரர். ஒரு நாள் கிரீஸ் நாடே எண்ணியது நீச்சல் போட்டியில் தன் நாட்டிற்காக தங்கப்பதக்கம் கொடுப்பான் என்று. பிறகு அந்த மாணவனே உலக புகழ் பெறும் இசையமைப்பாளராக மாறுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. கிரீஸ் நாடு மட்டுமல்ல, உலக இசை ரசிகர்கள் அனைவரும் அவர் மீது காதல் கொண்டனர். யானி ஒரு நவீன கால இசை மேதை. குறிப்பாக jazz, classical, soft rock, world music இதில் அனைத்தும் வல்லவராக திகழ்கிறார் இந்த யானி. இவர் ஒரு உண்மையான உலகளாவிய கலைஞர். இவரின் சாதனைகள் உறுதியாக வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கும். நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். கண்டிப்பாக நம் வாழ்வில் நம்மை பற்றின கருத்துக்கள் நிறைய பேர் கூறுவார்கள். அவன் இதை செய்தான், அதனால் தான் இப்படி ஆகிவிட்டான். அவன் அதை செய்தான், அதனால் தான் அப்படி ஆகிவிட்டான். அவனுக்கு அது தெரியாது, அவனுக்கு அது வராது, அவனால் அது முடியாது. ஒருவேளை அவன் என் பேச்சை கேட்டிருந்தால் இப்படி ஆகியிருக்க மாட்டான் என்று கூட கூறுவார்கள். அட்வைஸ் என்னும் பேரில் நம்மேல் வன்மத்தை கக்குவார்கள். ஏன் முடிந்தது இவன் கதை என்று கூட நினைப்பார்கள். வெறுப்பை தூக்கி எறிந்துவிட்டு அன்பை மட்டும் சேகரிப்போம். நாம் யார் என்று நமக்கு தெரியும் பட்சத்தில் அதை வெளியுலகத்திற்கும் தெரிய வைப்போம். வாழ்க்கை சரிவை சந்திக்கும் எந்த பட்சத்திலும் நான் யார் என்று எனக்கு தெரியும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள், யானியைப் போல. நன்றி. நான் உங்கள் ரவி வர்மா.